நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னானது? அதை எங்கே கொண்டு போய் நீட்டினீர்கள்? ஐம்பது லட்சத்திற்கு மேற்பட்ட கையெழுத்தை வாங்கினார்கள் நீட்டுக்கு எதிராக. யாரிடத்தில் கொடுத்தார்கள்? யாரிடத்தில் கொடுத்தீர்கள் என்று இங்கு யார் கேட்டார்கள் எங்களை தவிர? ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்காக தொலைக்காட்சியில் நடக்கிற அந்த சூதாட்டத்திற்காக எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றினீர்கள், என்னானது? உங்களால் நம்ப முடிகிறதா என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்களே, இதுவரை இருபத்தி இரண்டுக்கு மேற்பட்ட தீர்மானங்கள், குழுக்கள், எது ஒன்றுக்கும் குழுதான். என்ன நடந்தது? குழுக்கள் கூட ரெண்டு அடி மூணு அடி அங்குலம் நகரும். ஆனால் இந்த குழுக்கள் ஒன்றும் செய்யாது. இதுதான் இவர்களுடைய தீர்மானங்கள் சாதித்தது. மாண்புமிகு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து நீங்கள் தான் அனுமதி கொடுத்தீர்கள் என்கிறார். இந்த பக்கம் மாண்புமிகு அமைச்சர் ஐயா துரைமுருகனும் மாண்புமிக்க முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் எழுந்து இல்லை இல்லை நீங்கள் தான் அனுமதி கொடுத்தீர்கள் என்று. நாங்கள் அதை பார்க்கிற நாங்கள் என்ன செய்வது? மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். இவர் சொல்லுகிறார் நீங்கள் சரியில்லை என்று, அவர் சொல்லுகிறார் நீங்கள் சரியில்லை என்று, நாங்கள் சொல்கிறோம் நீங்கள் ரெண்டு பேருமே சரியில்லை, உங்களை ஒழித்தால் தான் நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியும் என்று நாங்கள் சொல்கிறோம்.